Hi friends, என்னோட காலில் இருந்து நைட்டு வரைக்கும் சுறுசுறுப்பான வேலைகளை பார்க்கலாம். ஸோ மார்னிங் எழுந்தோன்னு பார்த்தீங்கன்னா நான் ரைஸ் ஊற வச்சுருவேன். ஏன்னா நான் வந்து ஒரு லெவன் டுவெல் தேர்ட்டிக்குள்ளே வந்து லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி வந்து தட்டைப்பயிர் குழம்புனால பார்த்தீங்கன்னா நான் புளி ஊற வச்சுட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், மறந்துட மாட்டோம். ஸோ நைட்டே வந்து நான் உளுந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து நான் ரேஷன் அரிசி வந்து ரெண்டு மடங்கு, கடை அரிசி ஒரு மடங்கு போட்டு நான் யூஸ் பண்ணுவேன். ரேஷன் அரிசி ரொம்ப யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு கடை அரிசியோட. ஸோ அது பாலிஷ் பண்ணாத ரைஸு. ஸோ மார்னிங் வந்து சுகேலுக்கு வந்து நான் எனக்கு மூணு வயசில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு இஞ்சி சாறு கொடுப்பேன். ஏன்னா இப்போ கிளைமேட் சரியில்லை, சளியினால் அவனுக்கு வந்து இஞ்சி சாறு காலைல வெறும் வயிற்றுல கொஞ்சமாக ஒரு ஃபோர் எம்எல்ல கொடுங்க. ஸோ மார்னிங் எழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால் பால் காய்ச்சி குடிப்பேனா. ஸோ கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும் நம்ம வேலை செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி தான் குடிப்போம். ஸோ இந்த பைப்பு தண்ணி வருதுல, அது ஒரு நாள் ஃபுல்லாக குடத்துல வச்சுட்டு அதை வந்து அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி பெரிய பானையில் போட்டு சூடு பண்ணி தான் நாங்கள் தண்ணி ஃபுல்லாக குடிப்போம். நாங்கள் can water use பண்ணுறது கிடையாது. இது பார்த்திங்கனாக்கா நைட்டு இப்போ மார்னிங் சுகேலுக்கு இஞ்சி சாறு அதெல்லாம் பண்ணேன் இல்லையா, அதுக்கு இஞ்சி சாறு கூட கொஞ்சமாக வந்து கற்பூரவள்ளியும் துளசியும் போட்டு சாறு எடுத்து கொடுப்பேன். ரொம்ப நல்லது, நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நான் மூணு வயசுக்கு மேலே இருக்குது. நைட்டு வந்து போட்டு வச்ச பாத்திரம் அதெல்லாம் எடு கழுவி வச்சது அதெல்லாம் காஞ்சிருச்சு, இப்போ எடுத்து நான் வைக்கணும். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் மாவும் வந்து நான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ மார்னிங்கே வந்து ஆட்டி வச்சிட்டா சப்போஸ் ஈவினிங் வந்து நம்ம எதுவும் டின்னர் எதுவும் நம்ம செய்யலை அப்படி கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சட்னி, தேங்காய் சட்னியோ கார சட்னியோ அரைச்சிக்கணும், நம்ம இட்லி தோசை கூட ஊற்றிக்கலாம், சிம்பிளாக இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாகவே தான் நான் செய்கிறேன். ராகி சேமியா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. இது எப்படி சிம்பிளாக செய்யணும்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சிம்பிளாக நான் சொல்கிறேன் நான் எப்படி செய்வேன்னு. ஒரு பவுலில் நான் இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு தான். சுஹேல் வந்து சேமியா அவ்வளோ சாப்பிட மாட்டான், அதனால் வந்து எப்பயாவது தான் ரேராக தான் சாப்பிடுவான். அதை வந்து உப்பு போட்டு தண்ணி போட்டு லைட்டாக ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டீமர் இல்லைனா இட்லி பாத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை துணி போட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸ்டீமரில் ஏன் நெய் தடவுறேன்னா அந்த ஹீட் பட்டு அந்த சேமியா வந்து ஒட்டிக்காது, நம்ம எடுக்கும் போது எந்த சேமியாவும் வேஸ்ட் ஆகாமல் வரும். இப்போ தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு அந்த சேமியா ஃபுல்லாக நம்ம பரப்பிட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் செஞ்சிடலாம். ஸோ இது வந்து நல்லா வேகட்டும். இதை வந்து நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றனால எங்களுக்கு ஒரு பேக்கெட் போதும். நீங்கள் நாலஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டரை பேக்கெட்டு இல்லை மூணு பேக்கெட் அந்த மாதிரி நல்லாவே சாப்பிடுவீங்க அப்படின்னா. ஸோ இது ஒன்றுமே இல்லை, இதில் வந்து தேங்காய் தேங்காய் துருவி கொஞ்சம் நாட்டு சக்கரை நெய் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சிச்சு. ஸோ நான் மாவும் ஆட்டி வச்சுட்டு இந்த கிரைண்டரை வந்து எங்களுக்கு பால்கனி இருக்கிறனால பால்கனியில் வச்சுருவேன். அது கல்லும் அதையும் ஈவினிங் போல் எடுத்துப்பேன். ஸோ பாலும் எனக்கு நான் போட்டுட்டேன், அதையும் நான் குடிச்சிருவேன். ஸோ சுஹேலுக்கு வந்து தோசை சாம்பார் இருக்குது. இது வந்து இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பு கொத்தமல்லி வந்து நல்லா சீப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க, ஃபிஃப்டீன் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ரொம்ப பழுத்தலைன்னா அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்பப்போ யூஸ் பண்ணுறப்ப இது கொஞ்சம் பல்காக வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் வீக் வரும். ஸோ நான் வந்து ரைஸும் நான் வச்சுட்டேன் அடுப்பில். ஸோ இன்றைக்கி வந்து காராமணி குழம்புனால பயிரை வந்து நல்லா வறுத்து நல்லா வறுத்து போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. ஸோ பீன்ஸ் கேரட் பொரியல், சுரக்காய் கூட்டு தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு வெங்காயம், தேங்காய் பொரியலுக்கு வந்து தேங்காய் போட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு சின்ன டிப்பு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரைஸ் வந்து பொங்கி வரும்போது இந்த மாதிரி அரை பிளேட்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு தான் தட்டைப்பயிறு குழம்பு வைக்கிறேன். ஸோ ரெசிபிஸ் நான் எதுவுமே கவர் பண்ணலை. சுஹேலுக்கு குளிக்கிறதுக்கு நான் சுடு தண்ணி போட்டிருக்கேன். இப்போ வெதர் கொஞ்சம் கூலாக இருக்கு இல்லையா, அதனால் பீன்ஸ் கேரட் பொரியல் நறுக்கிட்டேன், பொரியலுக்கு நறுக்கிட்டேன். தட்டைப்பயிரும் வந்து நல்லா வடித்து வச்சுட்டா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அது இருக்கட்டும். ரைஸும் நான் வடிச்சிட்டேன். ரைஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு வடித்து சாப்பிடுங்க. ஸோ கொஞ்சம் ஹீட்டான ப்ளேஸில் வந்து அந்த மாவு வச்சா கொஞ்சம் பொங்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த காயெல்லாம் நான் வாஷ் பண்ணிவிடுவேன். பச்சை மிளகா, அந்த மேலே இருக்க காம்பு அதெல்லாம் எடுத்துருவேன். தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த பூசணிக்காய் வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப நாள் இருக்கும். இப்போ இது வந்து காலைல போட்ட பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி நான் வச்சுட்டேன் சைட் பை சைடு. இன்றைக்கி சுரக்காய் கூட்டுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, பருப்பு வேக வச்சுருக்கேன். நான் குக்கர்லேயே செஞ்சுருவேன், கடகடன்னு செஞ்சிடும். அதுக்குள்ளே வந்து குழம்பு மலை மலைன்னு வெந்துருச்சு. நம்ம ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தேங்காவும் நான் துருவிட்டேன். நான் மிக்சிலேயே போட்டு ஒரு சுற்று சுற்றினா நல்லா பொடியாக வந்துடும். இப்போ இது வந்து பருப்பும் கூட்டுக்கும் நம்ம ரெடி ஆகிடுச்சு. சுரக்காய் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தாளிப்பு மட்டும் கடுகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துடலாம். ஸோ முட்டை சுஹேலுக்கு வந்து நான் ஹாஃப் பாயில் மாதிரி போட்டு கொடுத்துருவேன். ஸோ சிங்கில் வந்து ஒரு பாத்திரம் இல்லாமல் எல்லாமே நான் சைட் பை சைடு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ ஹஸ்பண்டுக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து தட்டைப்பயிர் குழம்பு, கத்திரிக்காய் தட்டைப்பயிர் குழம்பு, கூட்டு, அவங்களுக்கு வந்து முட்டை வச்சுட்டேன். இப்போ இவங்க வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்தாங்களே, இதெல்லாம் எடுத்து நான் சைட் பை சைடு வச்சுட்டேன். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு எனக்கு ஆல்மோஸ்ட்டு. ஸோ இது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கிச்சனில் வந்து லைட்டாக லைட்டாக போட்டு இது பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது இந்த துணியெல்லாம் வந்து பால்கனி இருந்துச்சா அப்போ பால்கனியில் காய போட்டுருங்க, காஞ்சிரும். ஈரத்தோடையே இருந்தால் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ நான் ஓவரால் வந்து லன்ச் வேலை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இனிமேல் கொஞ்சம் ரெஸ்ட்டு தான். தட்டைப்பயிர் குழம்பு, கீழே கூ கூட்டு இருக்குது. நானும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான் எனக்கும். ஸோ ஈவினிங்காக கொஞ்சம் வெளியே போக வேலை வேலை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மதியானம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்டு. சுஹேலுக்கும் சாப்பாடு ஊட்டியாச்சு. ஸோ ஈவினிங் கொஞ்சம் நாங்கள் வெளியே போனோம். ஸோ அதில் வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பெல்ஜியம் வேஃபில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ட்ரிபிள் லேயரு. ஸோ நான் அதை சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து டீ குடித்தாங்க. ஸோ ஒரு செவன் தேர்ட்டி போல் வீட்டுக்கு வந்தோம். இப்போ வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். சப்பாத்தி ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டுக்கு மட்டும் போட்டு அவங்க சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கிடுவாங்க. அதனால இது வந்து பார்த்திங்கனாக்கா நாளைக்கு ஆஃபீஸ் போகிறதுனால நான் வந்து இன்றைக்கி குருமா செஞ்சுருக்கேன், வெள்ளை குருமா. இதோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். நான் நான் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் வெள்ளை குருமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்தது பிரண்டை க்ளீன் பண்ணேன். டைம் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு துவையல் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ரொம்ப நல்லது, பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, கால்சியம் ரிச் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எடுத்த பால் எடுது. ஸோ பால் வந்து நல்லா காய்ச்சி காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா காலைல இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா ஹல்வா மாதிரி வரும். நான் எடுத்து பாலாடை எடுத்து நான் நெய் செய்வேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி.